நடிகர் dhanush முன்பணத்தை வாங்கி கொண்டு கால்ஷீட் தராமல் இழுத்தடிப்பதாக தயாரிப்பாளர் Five Star Kathiresan தயாரிப்பாளர் சங்கத்தில் கடந்த ஆண்டு புகார் அளித்திருந்தார். அதன் மீது நடவடிக்கை எடுக்காததால் தற்போது காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. dhanush பற்றி பிரபல தயாரிப்பாளர் Five Star Kathiresan ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன்ஸ் பங்குதாரர் என்ற முறையில் நான் கலந்து கொண்டு நடிகர் dhanush அவர்கள் என்னிடம் ஆறு வருடங்களுக்கு முன்பு முன்பணம் பெற்றுக்கொண்டு இன்று வரை கால்ஷீட் தரவில்லை என்றும் அதனால் நாங்கள் அனுபவிக்கும் மனவேதனைகளையும் பதிவு செய்தேன். அதனை புரிந்து கொண்ட எங்கள் தயாரிப்பாளர்கள் சங்கம் நடிகர் dhanush அவர்கள் எங்கள் நிறுவனத்திற்கு படம் நடித்து தர வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே தாங்கள் குறுக்கிட்டு டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் அவர்களின் இட்லி கடை படப்பிடிப்பு நடக்க வேண்டும், மேலெழுத்து உத்தரவு என்று கூறியதை மறந்தீரோ? மேலும் அக்டோபர் முப்பது தேதிக்குள் எங்கள் நிறுவனத்திற்கு நியாயம் வாங்கி தருவதாக தாங்கள் எங்கள் சங்கத்தில் உறுதியளித்தீர்கள். நாங்கள் புதிதாக படம் தயாரிக்கவில்லை. ஏற்கனவே dhanush அவர்கள் நடித்த polladhavan, Aadukalam போன்ற படங்களை தயாரித்த நிறுவனம் என்று தங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நீதி வழங்கத்தானே சங்கங்கள் உள்ளன. தங்களின் அரசியல் குறுக்கீட்டால் இன்று வரை எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. தொழிலாளர் வலியை உணர்ந்து தாங்கள் வட்டிக்கு பணம் வாங்கி படம் எடுக்கும் தயாரிப்பாளர்களின் வலியை எப்போது உணர்வீர்கள்? தயாரிப்பாளர்களின் நலன் காக்க எங்கள் சங்கம் எடுக்கும் முயற்சிகளில் அரசியல் கலக்காமல் ஒத்துழைப்பு தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். அன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் என்ன முடிவெடுத்தோம் என்று வெளியே நின்றிருக்கும் பத்திரிகையாளர்களிடம் கூற வேண்டும். அக்டோபர் முப்பதாம் தேதிக்குள் நியாயம் கிடைக்கும் என்று என்னிடம் கூறிவிட்டு இன்று kathiresan பிரச்சனை செய்கிறார் என்று சொல்வது தங்களின் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது. தயாரிப்பாளரின் நியாயம் அறியாமல் எப்படி உங்களால் இப்படி பொதுத்தளத்தில் மனசாட்சியின்றி பேச முடிகிறது என கூறியுள்ளார். மதிப்பிற்குரிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க நிர்வாகம் கவனத்திற்கு, அன்று எங்கள் நிறுவனம் வைத்த கோரிக்கை நடிகர்களிடம் வட்டி பெறும் நோக்கத்தில் எந்த தயாரிப்பாளரும் முன்பணம் தருவதில்லை. தாங்கள் எடுக்கும் முடிவு அனைத்தும் தயாரிப்பாளர்களின் நலன் கருதியே. எங்களது வலியை உணர்ந்து விரைவில் நியாயம் பெற்று தருமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறேன் என தயாரிப்பாளர் Five Star Kathiresan அறிக்கை வெளியிட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. dhanush தற்போது இட்லி கடை என்ற திரைப்படத்தை இயக்கி நடித்து வருகிறார். இப்படத்தை ஆகாஷ் பாஸ்கரன் தயாரித்துள்ளார். படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி இட்லி கடை வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடையாததால் ரிலீஸ் தள்ளிப்போகும் என தயாரிப்பாளர் அறிவித்துள்ளார்.